Hi everybody, Coolie படத்தின் செகண்ட் சிங்கிள் அப்டேட் வெளியாகி சந்தோஷத்தில் துள்ளி குதித்த ரசிகர்கள் தார தம்பட்ட ரெடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முன்னாடி யாரா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகிறது எல்லாருக்கும் தெரியும்.
நன்றி.
ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாகி பட்டையை கிளப்பிடுச்சு. 1 கோடி பார்வையாளர்களை கடந்து தமிழ்ல மட்டும் சாதனை படைத்தது.
சாதனை
இப்போ தெலுங்குலையும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 2.5 மில்லியனுக்கு மேல கடந்து போய்கிட்டு இருக்கு. தலைவர் எங்கும் எப்போதும் மாசு தான். இப்போ தலைவருடைய கூலி படத்துடைய செகண்ட் சிங்கிள் வெளியாகி ஒரு ப்ரோமோ தான், குட்டி ப்ரோமோ தான். அது சும்மா சமூக வலைதளங்கள்ல கலக்கிட்டு இருக்கு. ஜும் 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 ஜும்பர ஜும்பா ஜும் அப்படின்னு Monica I love you Monica அப்படின்னு அந்த பாடல் வருது. நம்ம அனிருத் அவர்கள் தார தம்பட்டை பிச்சுட்டாரு. ரெடி ஆயிடுங்க. இந்த பாட்டு எப்ப இருந்தாலும் கேக்குறீங்க, ஜூலை 11ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை. ரெடி ஆயிடுங்க. வெள்ளி சனி ஞாயிறு ஃபுல்லா வச்சு தாறு மாறா ரசிகர்கள் மட்டும் இல்ல, அனைத்து உலக சினிமா ரசிகர்களும் கொண்டாட போறாங்க. அது மட்டும் தான் உண்மை. இது பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை அவங்க சின்ன குட்டி ப்ரோமோ அவங்க வெளியிட்டு இருந்தாங்க. அதுல மரண மாசா பூஜா ஹெக்டே நடனம் ஆடி இருக்காங்க. இந்த பாடல்ல தலைவர் இருக்கிறாரா அப்படின்னா கண்டிப்பா இருப்பாரு. வெயிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா 11ஆம் தேதி தெரிஞ்சிடும்.
ஜெயிலர்
படத்துல காவாலா பாடல்லையும் தலைவர் வந்து தன்னுடைய ஸ்டைலான நடனத்தை அங்க தெருக்கி விட்டு போயிருப்பாரு. அதே மாதிரி தலைவர் இந்த காட்சியில வருவாரு நினைக்கிறேன். ஏன்னா பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல்லா பேக்ரவுண்ட், அதாவது ஆர்போர் பேக்ரவுண்ட் காட்சிகளாவே இருக்கு. அந்த சேறு செகுதி அப்பா அப்படியே புழுதி பறக்குதுப்பா. வெயிட் பண்ணிருந்து பார்ப்போம், ஆகஸ்ட் 14 எப்படா வரும் அப்படின்னு. இங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பேர் டைட்டில் வருது, கலாநிதி மாறன், அதுக்கப்புறம் அனிருத், நம்ம லோகேஷ் கனகராஜ் இவங்கெல்லாம் வராங்க. அதுக்கப்புறம் பூஜா ஹெக்டே அவங்களுடைய பேரும் வருது. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு மாபெரும் எதிர்பார்ப்பு எகிரவிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லை, 11ஆம் தேதி செகண்ட் சிங்கிள் ஆல்ரெடி ப்ரொமோ வெளியிட்டாங்க. மியூசிக் தாறு மாறு, நீங்க கேட்டு பாருங்க. சன் பிக்சர்ல கூட வெளியே வந்திருக்கு, சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. அருமையா இருக்கு பாடல் கேட்கறதுக்கு. நீங்க முழு பாடலை கேட்கணும்னா கண்டிப்பா 11ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி தான் இருக்கணும். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை கொண்டாடுறதுக்கு ரெடி ஆயிடுங்க. ஆகஸ்ட் 14ஆம் தேதி எத்தனை பேர் வந்தாலும் தெறிக்க விடுவேண்டா அப்படின்னு தலைவருடைய 50வது சினிமா வாழ்க்கை பொன்விழா ஆண்டாக சன் பிக்சர் கொண்டாடணும் அப்படின்னு தலைவர்கிட்ட கேட்டப்போ தலைவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். இருந்தாலும் ஆடியோ லான்ச்சை பெரும் விழாவே நடத்தணும் அப்படின்னு சன் பிக்சர் பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். அதிகமான நடிகர் நடிகைகள் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க சொல்லுங்க. இந்த ப்ரொமோவை பார்த்தீங்களா, எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.